தக்க வைத்தவரும் தவற விட்டவரும். இன்றைக்கு லோத்தின் குடும்பத்திற்கு கடவுள் ஒரு கடைசி வாய்ப்பை வழங்குகின்றார். லோத்தும் அவரது குடும்பமும் சோதோம் நகரில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அந்த நகர் அழிக்கப்பட வேண்டியது என்று ஏற்கனவே கடவுள் தீர்மானித்து விட்டார். அவர்களுக்கு கொடுத்த கடைசி வாய்ப்பை அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். இப்பொழுது லோத்தும் அவரது குடும்பமும் நல்லவர்களாக இருப்பதால் அவர்களுக்கும் ஒரு கடைசி வாய்ப்பை கடவுள் வழங்குகின்றார். அப்படி வழங்கும் பொழுது லோத்து தன்னுடைய இயலாமையை எடுத்துச் சொல்லி, ஆண்டவரே என் மேல் இரங்கும் என்று கேட்கின்றார். அந்த வாய்ப்பையும் கடவுள் அவருக்கு கொடுத்து, சரி, நீ விரும்பியபடியே நீ செல்லும் வரை, இந்த நகரத்தை விட்டு செல்லும் வரை நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்கின்றார். இந்த கடைசி வாய்ப்பை யார் பயன்படுத்திக் கொண்டார்கள்? லோத்தும் அவரது இரண்டு மகள்களும் பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆகவே கடவுள் சொன்ன அந்த கட்டளையை ஏற்று அவர்கள் நட வேகமாக செல்கிறார்கள். அதே சமயத்தில் அவர்கள் திரும்பியும் பார்க்கவே இல்லை. ஆகவே கடவுள் கொடுத்த கடைசி வாய்ப்பை தக்க வைத்துக் கொண்டார்கள். அவர்கள் மீட்பை பெற்றார்கள். அதே சமயத்தில் பாருங்கள், லோத்தின் மனைவி என்ன செய்கின்றார்? அவளுக்கும் அதே வாய்ப்பு தான் தரப்பட்டது. ஆனால் அவர் அந்த வாய்ப்பை தவற விடுகின்றார். எப்படி? திரும்பி பார்த்து தவற விடுகின்றார். திரும்பி பார்த்தவுடன் அவர் உப்பு சிலையாக மாறி அந்த இடத்திலேயே மடிந்து போகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, லோத்தும் அவரது இரு மகள்களும் கடவுள் கொடுத்த கடைசி வாய்ப்பை தக்க வைத்தார்கள். என்ன காரணத்தினால் அவர்கள் தக்க வைத்துக் கொண்டார்கள்? காரணம், கடவுள் சொன்ன அந்த காரியத்தின் கனாகணம் அவர்களுக்கு புரிந்திருந்தது. ஆங்கிலத்தில் சீரியஸ்னஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த கனாகணத்தை அவர்கள் நன்கு உணர்ந்திருந்தார்கள். ஆகவே தான் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் கடவுள் சொன்ன பேச்சை கேட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்கள். அதுவே லோத்தின் மனைவிக்கு வருவோமே, அவருக்கு என்ன காரணத்தால் அந்த வாய்ப்பு பறிப்போனது? அவருக்கு அசட்டைத்தனம், அலட்சியம் அதிகமாக இருந்தது. அந்த காரணத்தால் தான் அவர் வந்த வாய்ப்பை தவறவிட்டார். நமக்கு மிக முக்கியமான காரியங்களில் அலட்சியமும் அசட்டைத்தனமும் இருக்கக்கூடாது. கணாகணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் கடைசி வாய்ப்பை நாம் பயன்படுத்த முடியும் என்பதை இந்த நாளில் புரிந்து கொள்வோம்.